என்னுடைய பெயர் சந்திர சுபநேமி. ஒரு 30 வருடங்களுக்கு முன்னால் காணப்பட்ட காட்சிகள் பாடத்திட்டத்துக்கு அமைவான சில படங்கள் தான். என்னுடைய பெயர் சந்திர சுபநேமி. நான் தற்பொழுது சாவகச்சேரி இந்து கல்லூரியில் பிரதி அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பொது நூலகத்திலே இந்த நூலகத்தினுடைய அனுசரணையோடு என்னால் வரையப்பட்ட 115 படங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பாடத்திட்டத்துக்கு அமைவான சில படங்கள் தான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரபல ஓவிய கலைஞர் சுப்பிரமணியம் அவர்கள், மணியம் ஆர்டிஸ்ட் என்று சொல்வது, அவரால் வரையப்பட்ட சில ஓவியங்கள் எங்களுடைய பாடத்திட்டத்தில் இணைக்கப்பட்ட பொழுது, அதாவது வள்ளியை யானை துரத்துதல், இங்கே அகத்தியருடைய கதை ஒன்று, அவரால் வரையப்பட்ட ஓவியத்தை உடனடியாக இதிலே துணியிலே வரைந்து மாணவர்களுக்கு கற்பிப்பதற்காக வரைந்த படமாகும். இது கையால் வரையப்பட்ட சித்திரங்கள், பேனாவால் வரையப்பட்டதும் பென்சிலால் மற்றும் நீர் வர்ணம், எண்ணெய் வர்ணம் போன்றவற்றால் வரையப்பட்ட சித்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலே காட்சிப்படுத்தப்பட்டுள்ள படங்கள் பென்சிலால் வரையப்பட்ட ரேகை படங்களாகும், பேனையால் வரையப்பட்ட ஓவியங்களாகும். இதிலே 4 படங்கள் மட்டும் சோக் கலர்ஸால் வரையப்பட்டது. இதிலே முக்கியமாக ஒரு தேரினுடைய படம் ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தேரானது யாழ்ப்பாணத்தில் பிரபல்யமான ஒரு ஆலயமான செல்வச்சந்நிதி ஆலயத்திலே 1981ஆம் ஆண்டு செய்யப்பட்டு ஒரு வெள்ளோட்டமும் ஒரு தேரோட்டத்துடனும் 1986ஆம் ஆண்டு தீக்கிரைக்கு ஆக்கப்பட்ட ஒரு தேர். இதனுடைய சிதைவுகள் ஏறக்குறைய 2000ஆம் ஆண்டுக்கு முன்னதாக அந்த தேர்முட்டியிலே காணப்பட்ட சிதைவுகளாக, அதாவது தேரினுடைய சில்லினுடைய இரும்பு பட்டங்கள், அதனை நினைவூட்டுகின்ற வகையிலே இந்த ஓவியம் வரையப்பட்டுள்ளது. கைவிரல்களால் விரல் அடையாளத்தினால் செய்யப்பட்ட ஓவியங்களாகும்.
இப்பொழுது இதிலே பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய ஒரு துவிச்சக்கர வண்டி சைக்கிள் ஒன்றை ஒரு சிறுவன் ஓடுகின்றான். இவ்வாறான முறைகள் இப்பொழுது காண்பதற்கு அரிதான காட்சிகளாக உள்ளது. அதே போல ஒரு குடும்பம் சைக்கிளிலே இப்படி சென்று வந்த காலங்கள் இப்பொழுது காலம் கடந்து விட்டதாக நாங்கள் நினைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே இருக்கின்ற இந்த வாகனத்தினுடைய பெயர் தட்டிவேன் என்று சொல்வார்கள். இந்த தட்டிவேன் இப்பொழுது புழக்கத்திலே இல்லை என்று கூறலாம். முன்னைய காலங்களிலே மரண வீடுகளாக இருக்கட்டும், தேர்தல் காலங்களாக இருக்கட்டும், அறிவித்தலை வழங்குவதற்காக இவ்வாறாகத்தான் கார்களிலே அறிவித்தலை செய்து கொண்டிருப்பார்கள். அதனை நினைவூட்டும் வகையிலே வரையப்பட்டிருக்கின்றது. இது நல்லூர் ஆலயத்துக்கு முன்றலிலே மழை காலங்களில் வெள்ளம் தேங்கி நிற்கின்ற பொழுது இருக்கக்கூடிய காட்சியாக பார்க்கலாம். இதனுடைய வரையப்பட்ட நோக்கம், வசிப்பதற்கு வீடுகள் இல்லாமல் ஏழை மக்கள் இப்படி வீதிகளிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு செல்வந்தன் தன்னுடைய ஆடம்பர வாகனத்திலிருந்து ஒரு தன்னுடைய செல்லமாக வளர்க்கின்ற செல்ல பிராணியான நாயை கொண்டு வந்து இறக்குவது போல ஒரு காட்சி. இதிலே இருக்கின்ற இந்த ஓவியத்தை பார்த்தால் உங்களுக்கு நினைவிருக்கலாம். முன்னைய காலங்களிலே வீதிகளில் இந்த மாதிரியான வண்டிகளை நீங்கள் அவதானிக்க முடியும். தெருக்களிலே கிராமம் கிராமமாக கொண்டு சென்று மண்ணெண்ணெய் விற்ற வாகனம் இது. விவசாயிகள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த மாதிரியான வேலைகளை செய்திருப்பார்கள். இப்பொழுது கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற ஒரு கவர்ச்சிகரமாக முறையிலே இந்த வைக்கலை கொண்டு செல்வார்கள். இந்த ஒரு 30 வருடங்களுக்கு முன்னால் காணப்பட்ட காட்சிகள் இந்த படங்கள் தங்களுக்கு நினைவூட்டுவதாக கூறியிருக்கின்றார்கள்.